ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamilyல நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி என்னன்னா, இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே அட்டகாசமாக இருக்கக்கூடிய ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இன்னைக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். குக்கரோ இல்லை அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு என்ன ஆயில் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு இருக்குல்ல, பெருஞ்சீரகம், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீள வாக்கில் கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு கிளாஸியாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, நமக்கு ஓரளவுக்கு கிளாஸியாக வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம இது கூட வந்து கருவேப்பிலை ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எண்ணெயில கருவேப்பிலை ஆட் பண்ணிங்கன்னா அதோட ஃப்ளேவர் அதோட போயிடும். இந்த மாதிரி வெங்காயம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து கடைசி வரைக்கும் நமக்கு அப்படியே நிற்கும். நமக்கு அந்த அந்த எண்ணெய் குழம்பு செஞ்சாலும் அதில் அப்படியே நிற்கும். இதை சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை, நான் இப்போ செய்யறது பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கனுக்கு பெரிய சைஸ் வெங்காயம், நல்லா ப நல்ல தக்காளி பழம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு இந்த தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகணும் தக்காளி, அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ இதுக்கு இதுக்கு நான் வந்து ஒரு மூணு நாலு பச்சை மிளகாய் வந்து கீரை சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாவும் மீதிக்கு வந்து தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்க, தக்காளி வெங்காயம் வந்து ரெண்டும் ஒன்றா சேர்ந்து நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் பார்த்தீங்கன்னா அரை கிலோ சிக்கன் தான், எல்லாமே மொத்தமாக போன் போன் எல்லாமே சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு அது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வந்து தக்காளி வெங்காயம் சிக்கன் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி புரட்டி விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம்.
நமக்கு சிக்கன்லேருந்து தண்ணி விட்டு வரோம். பாருங்க, தெரியும் உங்களுக்கு தண்ணி விட்டு வர்றது. இதுவே நமக்கு சிக்கன் வேகிறது கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம தேங்காய் பால் ஊற்ற போகிறோம். அதனால வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் நல்லா பிரட்டி மட்டும் விட்டுட்டே இருக்கணும் அடிக்கடி. நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. பாருங்க, இப்போ சிக்கனில் மஞ்சள்லாம் நல்லா பிடிச்சிட்டு நல்லா வந்து வே வெந்திருக்கிறது ஓரளவுக்கு தெரியுது பார்க்குறதுக்கே. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் சேர்த்துட்டு மசாலா எல்லாமே ஒன்றாகிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கணும். அந்த மிளகாத்தூள், ம மல்லித்தூள் எல்லாமே நம்ம பச்சையாக சேர்த்துக்கலாம். அதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால வந்து மசாலா போட்டதுக்கு அப்புறமா அதனால ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா வேண்டாம். பாருங்க, இப்போவே இதுவே கரெக்டாக நம்ம நல்லா சுண்டி வந்துருச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் இதை டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக இப்படியே சாப்பிட்டாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் டேஸ்ட் அதிகப்படுத்துறதுக்காக நான் ஒரு கப் கெட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்கறத விட தேங்காய் பால் சேர்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காவை மட்டும் அரைச்சி சேர்க்குறத விட இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல ஒரு க்ரீமியாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதம் வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு இந்த தேங்காய் பால் எல்லாமே நல்லா சுண்டி வரணும். ஓரளவுக்கு ஒரு கிரேவியாக வரணும் நமக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி தெரியுது பார்த்தீங்களா இருக்கிறது. அந்த தண்ணி எல்லாம் மாறி கொஞ்சமாக கிரேவி பதத்துக்கு வர அளவுக்கு நமக்கு வதக்கிக்கணும். பாருங்க, நல்லா கொதிச்சிருக்கு. அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எல்லாமே கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு வச்சுக்கோங்க. நான் பேசும்போதே பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது நாக்கில் அப்படியே எச்சி ஊறுது. இப்போ லைட்டாக வந்து பிடிக்க ஆரம்பிக்குது. அதை கொஞ்சம் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம இப்படியே ஆஃப் பண்ணும்போது அடுப்பை வந்து நம்ம எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. உப்பு, காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஆறும்போது நம்ம கரெக்டான கன்சிஸ்டன்சியில் அழகாக ஒரு கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சாதா வந்து நெய் சாதம்லாம் செய்வோம் இல்லையா, கீ ரைஸு, அதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்திக்கும் அட்டகாசமான பிரேக்ஃபாஸ்ட், நைட் டின்னருக்கு எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவும் டேஸ்டியான ஒரு சிம்பிளான ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.